புதுச்சேரியில் கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அதிமுக இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியதுடன் உரிய சிகிச்சை அளிக்குமாறு மருத்துவர்களிடம் வலியுறுத்தினார். புதுச்சேரியில் கடந்த இரண்டு நாட்களில் உருளையன்பேட்டை, முதலியார்பேட்டை, நெல்லித்தோப்பு, அரியாங்குப்பம் உட்பட பல்வேறு பகுதிகளில் கழிவுநீர் கலந்த குடிநீரை பருகியதால் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அறிவுறுத்தலின்படி இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் அவர்களுக்கு உடனடியாக உரிய சிகிச்சை அளிக்குமாறு மருத்துவர்களிடம் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் கழிவுநீர் கலந்து உடனே வருவதாக புகார் எழுந்த நிலையில் கடந்த ஆண்டு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அதிமுக போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் அரசு மருத்துவமனையில் தேவையான மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் இல்லை என்றும் போதிய படுக்கை வசதிகள் உட்பட அடிப்படை வசதிகள் இல்லாததால் நோயாளிகள் சிரமப்படுவதாகவும் தெரிவித்தார். உடனடியாக பாதிக்கப்பட்ட மக்களை முதலமைச்சர் ரங்கசாமி சந்திக்க வேண்டும் என்றும் இது தொடர்பாக சுகாதாரத்துறை அதிகாரிகளை கொண்டு குழு அமைத்து இப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் தெரிவித்தார். இல்லையென்றால் தலைமையின் அனுமதியை பெற்று மாநிலம் தழுவிய போராட்டத்தில் அதிமுக ஈடுபடும் என்றும் அவர் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் கட்சியுடன் கூட்டணி உண்டா என செய்தியாளர்களின் கேள்விக்கு நன்றி வணக்கம் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மழுப்பலான பதில் அளித்து சென்றார். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் அம்பாள் சத்திரம் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட தனியார் மருத்துவமனையின் திறப்பு விழா நடைபெற்றது. தனியார் மருத்துவமனையினை புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். விழாவில் புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர்கள் பி ஆர் சிவா, சந்திர பிரியங்கா, ரமேஷ் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தனியார் மருத்துவமனை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: காரைக்காலில் அரசு பொது மருத்துவமனை புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் காரைக்காலில் அனைத்து வசதிகளுடன் கூடிய தனியார் மருத்துவமனை அமைந்துள்ளது மகிழ்ச்சியாக அளிப்பதாகவும் தெரிவித்தார். விபத்தில் காயமடைந்தால் தமிழக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய நிலை மாறி தற்போது காரைக்காலில் சிறந்த இளம் மருத்துவர்கள் கொண்ட தனியார் மருத்துவமனை காரைக்காலில் துவங்கப்பட்டுள்ளது என்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் கட்சியுடன் கூட்டணி உண்டா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு நன்றி வணக்கம் என மழுப்பலான பதிலளித்து சென்றார்.
Puducherry அடுத்த அனுமந்தை பகுதியில் துறைமுகம் அமைக்க வலியுறுத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் முதல் மரக்காணம் வரை சுமார் பத்தொன்பது மீனவ கிராமங்கள் உள்ளது. இவர்களுக்கு என தனியாக துறைமுகம் இல்லை. அனுமந்தை பகுதியில் துறைமுகம் அமைத்து தர வலியுறுத்தி கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக மீனவர்கள் அரசை வலியுறுத்தியும் பல கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் அனுமந்தை உட்பட பல்வேறு மீனவ கிராமங்களை சார்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் தங்களது குடும்பத்துடன் கருப்பு கொடி ஏந்தி அனுமந்தை பகுதியில் அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு தரப்பிலிருந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தைக்கு வராமல் அலட்சியப்படுத்தியதால் கொந்தளித்த மீனவர்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளையும் அரசையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். மீனவர்களின் திடீர் மறியல் போராட்டத்தால் puducherry சென்னை இடையிலான கிழக்கு கடற்கரை சாலையில் சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. puducherry மின்துறை தனியார் மயத்தை கண்டித்து ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்திய கூட்டணி கட்சியினரை போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். தடுப்புகளை மீறி செல்ல முயன்ற முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி உட்பட திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட முன்னூறு பேர் கைது செய்யப்பட்டனர். யூனியன் பிரதேசங்களில் உள்ள மின்துறையை தனியார் மயமாக்க மத்திய அரசு முடிவு செய்தது. அதன்படி யூனியன் பிரதேசமான புதுவையில் மின்துறையை தனியார் மயமாக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுத்தது. இதற்கு நாராயணசுவாமி தலைமையிலான காங்கிரஸ் அரசு எதிர்ப்பு தெரிவித்தது. இதனால் தனியார் மயமாக்கல் ஒத்திவைக்கப்பட்டது. அதே நேரத்தில் தனியார் மயத்தை எதிர்த்து புதுவை மின்துறை ஊழியர்கள், பொறியாளர்கள் இணைந்து போராட்டக் குழுவை ஏற்படுத்தி போராட்டங்களை நடத்தி வந்தனர். இந்நிலையில் மின்துறை தனியார் மயமாக்கலை கண்டித்தும் புதுச்சேரியில் ஆளும் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு மற்றும் முதலமைச்சர் மற்றும் மின்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை கண்டித்தும் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட பேரணியாக வந்த இந்திய கூட்டணி கட்சியினரை நேரு சாலையில் போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தடுப்புகளை மீறி செல்ல முயன்ற முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, காங்கிரஸ் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட முன்னூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். உருளையன்பேட்டை தொகுதியில் அசுத்தமான குடிநீர் விநியோகிப்பதை கண்டித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் அப்பகுதி மக்கள் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த இரு நாட்களாக உருளையன்பேட்டை, முதலியார்பேட்டை, நெல்லித்தோப்பு உட்பட பல்வேறு பகுதிகளில் கழிவுநீர் கலந்து குடிநீர் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இந்நிலையில் உருளையன்பேட்டை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் அப்பகுதி மக்கள் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஒரு பிரிவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை ஈடுபட்டதுடன் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததைத் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, கடந்த இருபது ஆண்டுகளாக puducherry குட்டி சிங்கப்பூராக மாற்றவும் மாநில அந்தஸ்து பெறுவோம் என ஆட்சியாளர்கள் மக்களை ஏமாற்றி வருகின்றனர் இவ்வாறாக குற்றம் சாட்டினார். மேலும் மக்கள் மீது இந்த அரசிற்கு அக்கறை இல்லை என்றும் தரமான குடிநீர் வழங்க முடியாத அரசு துப்பு கெட்ட அரசு என்றும் குற்றம் சாட்டினார். puducherry கடற்கரை சாலையில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாடல் அழகிகள் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து விதவிதமான ஸ்டைலில் ஒய்யாரமாக நடந்து சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தனர். puducherry கடற்கரை காந்தி சிலை அருகே தனியார் அமைப்பு சார்பில் ஃபேஷன் ஷோ நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழகம், puducherry மற்றும் பெங்களூர் பகுதியை சார்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாடல் அழகிகள் கலந்து கொண்டு வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து விதவிதமான ஸ்டைலில் ஒய்யாரமாக நடந்து பார்வையாளர்களை கவர்ந்தனர். தனி சுற்று, இரட்டையர் சுற்று, குழு என மூன்று சுற்றாக நடைபெற்ற ரேம்ப் வாக்கில் பாரம்பரிய உடை, மாடலிங் உடை என வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து அழகிகள் தங்களது தனித்திறமையை வெளிப்படுத்தும் வகையில் நடந்து தங்களது அழகையும் நளினத்தையும் வெளிப்படுத்தியது பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தார்கள். கடற்கரை சாலையில் நடைபெற்ற ஃபேஷன் ஷோவை puducherry மக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகள் திரளானோர் கண்டு ரசித்தனர். மேலும் அழகி போட்டியில் கலந்து கொண்ட மாடலிங் அழகிகளுக்கு தனியார் நிறுவனம் சார்பில் பரிசுகள் மற்றும் விருதுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. puducherry பாஜக இளைஞரணி சார்பில் மாநில இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் ஏற்பாட்டில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நீடூடி வாழ வேண்டி பிரசித்தி பெற்ற சித்தானந்தா கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். puducherry உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா மாநிலம் முழுவதும் பாஜக நிர்வாகிகள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கடந்த பத்து நாட்களாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளோடு கொண்டாடி வருகின்றனர். அதன்படி puducherry பாஜக கட்சி மாநில துணைத் தலைவர் சரவணன் ஆலோசனையின்படி பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் தலைமையில் பிறந்தநாள் விழா சிறப்பு பூஜையுடன் கருவாடிக்குப்பம் சித்தானந்தா கோவிலில் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நீடூடி வாழ வேண்டி காலை குரு சித்தானந்தா சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து உள்துறை அமைச்சருக்கு பாஜக இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் தலைமையில் சால்வை மற்றும் ஆள் உயர மாலை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து சித்தானந்தா கோவில் வளாகத்தில் பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் உள்ளிட்ட திரளான பாஜகவினர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானத்தினை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தொடங்கி வைத்தார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பாஜக மாநில இளைஞரணி துணைத் தலைவர் மகேந்திரன் சிறப்பாக செய்திருந்தார். puducherry பாஜக மாநில தலைவராக இருந்த சுவாமிநாதன் அக்கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினைந்து டிசம்பர் முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று செப்டம்பர் வரை சுமார் எட்டு ஆண்டுகள் puducherry பாஜக தலைவராக இருந்த இவர் முன்னாள் பாஜக சட்டமன்ற உறுப்பினரும் ஆவார். பாஜக மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்ட பின்னர் கட்சி செயல்பாடுகளில் பெரிதாக ஆர்வம் காட்டாமல் இருந்தார். இந்நிலையில் பாஜகவில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ள சுவாமிநாதன் தனது அறிக்கையில், கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தான் இருந்த பாஜக கட்சியிலிருந்து இன்று முதல் முழுமையாக விலகிக் கொள்கிறேன் என்றும், கடந்த இருபத்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக தான் பாஜக கட்சியில் பல பொறுப்புகளை வகித்துள்ளேன். நான் பாஜக கட்சியில் இருந்தபோது எனக்கு ஒத்துழைப்பு அளித்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், எனக்கு பதவியளித்த பாஜக கட்சியின் தேசிய தலைமைக்கும் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் puducherry மாநில வளர்ச்சிக்காக தொடர்ந்து பாடுபடுவேன். puducherry மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பேன். ஊழலற்ற நேர்மையான புதியவர்களை கொண்டு புதிய அரசு அமைய முழுவீச்சில் பாடுபடுவேன் என்றும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் மத்திய அமைச்சர், திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாநில செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் எம்பி மற்றும் puducherry மாநில அமைப்பாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்களின் ஆணைப்படி புதுவை மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் கிராமத்தில் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி செயற்குழு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் புதுவை மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் விஜய் என்கின்ற வெங்கடேசன் ஏற்பாட்டில் நடந்த இந்த கூட்டத்திற்கு அணியின் மாநில அமைப்பாளர் ரவிச்சந்திரன் தலைமையேற்றார். மாநில கழக செயற்குழு உறுப்பினர் கே எம் பி லோகையன், தொகுதியின் கழக செயலாளர் பீசா இளஞ்செழிய பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாநில விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர்கள் சிவசக்தி, முருகன், ஆனந்தன், ஸ்ரீனிவாசன், கூடப்பாக்கம் கிளைக்கழக உறுப்பினர்கள் Vetrivel, S Silambarasan, M Suresh, N Thanigevel, R Ajithkumar ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் முக்கிய தீர்மானமாக தமிழக துணை முதல்வர் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாளில் தென்னிந்திய அளவிலான தமிழக முதல்வர் வெற்றி கோப்பை கபடி போட்டியை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
puducherry உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நீடூடி வாழ வேண்டி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் அமைச்சர் நமச்சிவாயம் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். puducherry உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழா மாநிலம் முழுவதும் கடந்த பத்து நாட்களாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளோடு கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்த நாளான இன்று அவர் நீடூடி வாழ வேண்டி puducherry மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவரது குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக அமைச்சர் நமச்சிவாயம் நீடூடி வாழ வேண்டி மணக்குள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு புடவை மற்றும் சுவாமி பிரசாதத்தை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பாஜக மாநில செயற்குழு உறுப்பினரும் நமச்சிவாயத்தின் தீவிர ஆதரவாளருமான ஜெயபிரகாஷ் நாராயணன் செய்திருந்தார். இதில் பாஜக விவசாய அணி வில்லியனூர் மாவட்ட தலைவர் லோகு என்கின்ற ராமமூர்த்தி, மண்ணாடி பட்டு தொகுதி விவசாய அணி தலைவர் ஏழுமலை உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜே என் பாளையம் பேட் பகுதியில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஜே என் பாளையம் பேட்டில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு கொடை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு மாநில பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் மாநில பட்டியலணி செயலாளர் பொன் ஆறுமுகம் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் பட்டியலணி மாநில பொதுச் செயலாளர் விண்ணரசன், வில்லியனூர் மாவட்ட பட்டியலணி தலைவர் கல்யாணசுந்தரம், கிளை கமிட்டி தலைவர் அர்ஜுனன் மற்றும் சங்கர், ராஜன், கனகராசு, பரசுராமன், வெள்ளிக்கண்ணு, பாஸ்கர், வீரமுத்து, வினோத், வேல்முருகன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக அமைச்சரின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக கேக் வெட்டி மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாளை முன்னிட்டு அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகரும் தொழிலதிபருமான சந்திரமோகன் தலைமையில் பிரம்மாண்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் பிறந்தநாள் விழா puducherry முழுவதும் அவரது ஆதரவாளர்களால் மிக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதியில் உள்துறை அமைச்சரின் பிறந்தநாள் விழா மிக பிரமாண்டமாக நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு அரியாங்குப்பம் தொகுதியின் பாஜக பிரமுகர் சந்திரமோகன் தலைமை தாங்கினார். தொகுதியின் தலைவர் வசந்தராஜ் முன்னிலை வகித்தார். முன்னதாக விழாவிற்கு வருகை புரிந்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு சந்திரமோகன் தலைமையில் பட்டாசு வெடித்து மேல தாளங்களுடன் சிறப்பான முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதேபோல கோட்டைமேடு பகுதியிலுள்ள சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று பரிவட்டம் கட்டி அமைச்சருக்கு ஆளுயர மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட பெண்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு பட்டுப்புடவை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் தொகுதியை சார்ந்த பாஜக பிரமுகர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு எஸ் ஆர் பாஸ்கரன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருபுவனை சட்டமன்ற தொகுதியின் பாஜக முன்னாள் தொகுதியின் தலைவரும் மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான எஸ் ஆர் பாஸ்கரன் ஏற்பாட்டில் அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு புடவையும் மற்றும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை உணவையும் பரிமாறி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பாஜக வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் செல்வ கணபதி, பாஜக கட்சியின் பொறுப்பாளர் மூத்த நிர்வாகி சுந்தரமூர்த்தி, ஹைகிரீவன், எம்ஜிஆர் என்கின்ற பொன்னுசுவாமி, சண்முகம், நாராயணமூர்த்தி, நாகலிங்கம், ரமேஷ், வில்லியனூர் மாவட்ட பாஜக இளைஞரணி தலைவர் சபரி பாலன் உட்பட பாஜக கட்சியினர், கூட்டணி கட்சியினர், ஊர் பொதுமக்கள், பொறுப்பாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை எஸ் ஆர் பாஸ்கரன் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். puducherry கோடப்பாக்கம் பகுதியில் சுயம்பாக உருவாகியுள்ள திரு சின்ன திருக்கைலாய சிவாலயத்தில் ஆவணி மாத பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. ஒரு காலத்தில் சிவபெருமானின் ஆணைப்படி அகத்திய மாமுனிவர் பொதிகை மலை நோக்கி புறப்பட்ட போது அகத்தியர் தினமும் வணங்குவதற்காக அகத்தியரின் விருப்பப்படி கைலாயத்தை சிவபெருமான் ஆத்மலிங்க சின்ன கைலாயமாக அவருக்கு அளித்தார். அவர் பூசை செய்த அந்த சின்ன கைலாயம் தற்போது puducherry வில்லியனூர் பத்துக்கண்ணு சாலையில் கூடப்பாக்கத்தில் அருள்மிகு மலையரசி அம்மை உடனுரை திரு கைலைநாதன் அமர் சின்ன திருக்கைலாய சிவாலயத்தில் ஆவணி மாத பௌர்ணமி விழா நடைபெற்றது. இதில் காலையிலிருந்து puducherry நம்பெருமான் மாணிக்கவாசகர் சிவனடியார் திருக்கூட்டம் திரு கலிய பெருமாள் அவர்கள் தலைமையில் திருவாசக முற்றோதல் நடைபெற்றது. மதியம் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானமும் மதிய உணவினை பெண்களே முன்னின்று செய்யும் கேலக்சி கேட்ரிங் சுமதி பேபி அவர்களால் வழங்கப்பட்டது. மாலையில் சிவ ஆகம விதிப்படி பெண்களே முன்னின்று நடத்தும் மகா வேள்வியில் திருமதி சாந்தி அவர்கள் வேள்வி வழிபாடு நடத்தினார். சிவ அன்பர்கள், பொதுமக்கள் கைலாயத்திற்கு தங்கள் திருக்கரங்களிலாயே திருக்கூட புனித நன்னீராட்டு செய்தனர். பொதுமக்கள் பால், தயிர், இளநீர், சந்தனம், தேன், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை மருந்து திரவியங்களால் அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
திரு சிவஞானியர் அவர்கள் சின்ன கைலாய வரலாறு சொற்பொழிவும் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை puducherry சமஸ்கார் பாரதி ஒருங்கிணைப்பில் நாடக உலகின் தந்தை என்று போற்றப்படும் டி டி சங்கரதாஸ் சுவாமிகள் ஜெயந்தி விழா நடைபெற்றது. இதில் puducherry ஏசிடி படைப்பாளர் குழுவுடன் இணைந்து ஈரோடு கவிஞர் உதய நிலவன் கதை வசனத்தில் அப்துல் ஷெரீப் இயக்கம் மற்றும் ஒப்பனையில் மேடை நாடக அலங்கார பொருட்கள் சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை வழங்க அதிபத்த நாயனர் புராணம் நாடகம் நடத்தினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலகம் அருணாசல சாமி சிவஞானியர், ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் தகவல் அறிய கூகுளில் ஸ்ரீ கைலாஷ் பாண்டிச்சேரி என்று தேடி தகவல் பெறலாம் என்றும் கூறினார். விழாவில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானமும் வழங்கப்பட்டு பிரசாதமும் வழங்கப்பட்டது. காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ சனி பகவானுக்கு இன்று நடைபெற்ற கிரகண புண்ணிய கால அபிஷேக ஆராதனையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரர் தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயம் சந்திர கிரகணம் நடைபெற்ற போதிலும் நடை அடைக்கப்படாது திறந்திருந்தது. இரவு சந்திர கிரகணம் துவங்கி நள்ளிரவில் முடிந்த பின்னர் இன்று காலை ஸ்ரீ சனி பகவானுக்கு கிரகண புண்ணிய கால அபிஷேகம் நடைபெற்றது. தர்ப்பை வனத்தில் சுயம்பாக தோன்றிய ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரருக்கு கிரகண தோஷமில்லை என்பது ஐதீகம். நேற்று நள்ளிரவு கிரகணம் முடிவுற்றது. இன்று அதிகாலை அதிஸ்தேவர் பிரம்ம தீர்த்தத்திற்கு எழுந்தருளி தீர்த்தவாரி நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ தர்ப்பரணேஸ்வரர் ஸ்ரீ பிராணம்பாள் ஆலயத்தில் தனி சந்நிதியில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ சனி பகவானுக்கு கிரகண புண்ணியகால அபிஷேகம் நடைபெற்றது. திரவிய பொடி, மஞ்சள், பால் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனையும் நடைபெற்றது. இந்த சிறப்பு அபிஷேக ஆராதனையில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சட்டமன்ற உறுப்பினர் தீபாய்ந்தன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தொண்டமானத்தம் பகுதியில் எம் எம் சி மனோகரன் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சட்டமன்ற உறுப்பினர் தீபாய்ந்தன் பிறந்தநாள் விழா கடந்த ஒரு வார காலமாக அவரது ஆதரவாளர்களால் ஊஸ்டு தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அவரது ஆதரவாளர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஊஸ்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தொண்டமானத்தம் பகுதியில் பாஜக பிரமுகரும் தொண்டமானத்தம் முன்னாள் ஆலய அறங்காவலர் குழு தலைவருமான எம் எம் சி மனோகரன் ஏற்பாட்டில் ஆயிரத்து ஐநூறு நபர்களுக்கு புடவையும் பிரியாணியும் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு இலவச புடவைகள் மற்றும் பிரியாணி ஆகியவற்றை வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்.
முன்னதாக பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தனுக்கு ஆளுயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் தொகுதியின் பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியில் சிறப்பித்தனர்.